ஆமா, இது என்ன புளி குழம்பு?
அதுல என்ன காய் கிடக்கு?
இதுல வெண்டைக்காய் இருக்கு.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு.
அப்ப நேத்து வச்சியாது?
நேத்து என்ன காய் இருந்துச்சு?
நேத்து முருங்கக்காய் இருந்துச்சு.
அது முருங்கக்காய் புளிக்குழம்பு.
அப்ப முந்தா நேத்து வச்சியாது?
அதுக்கு முன்னால் என்னன்னு ஞாபகம் இல்ல. ஆனா நாளைக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு.
டெய்லி ஏண்டி புளி குழம்பு செய்யற?
நான் தான் சட்டி நிறைய புளிக்குழம்பு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருவேன்ல. அன்னன்னைக்கு என்னென்ன காய் கிடைக்குதோ அதை போட்டு புளிக்குழம்பு எடுத்துட்டு வந்து வச்சிருவேன்.
அப்ப மொத்தமா செஞ்சு வச்சுட்டு அதுல இருந்து தான் டெய்லி எடுத்துட்டு வந்து எனக்கு ஊத்துறியா?
நான் தான் அன்னன்னைக்கு வேற வேற காய் போட்டு தானே புதுசா எடுத்துட்டு வந்து குழம்பா வைக்கிறேன்.
ஆமா, நீ குழம்பு வைக்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்காது எப்படி?
அதுவா, அப்பதான் தாளிச்சு ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு வந்து வைப்பேன்.
ஏண்டி ஒரே புளி குழம்புல காயை மட்டும் மாத்தி மாத்தி போட்டு செஞ்சு வைக்கிறியே, இதெல்லாம் ஒண்ணா?
நீங்க சொல்றத பார்த்தா ரஜினிகாந்தும் விஜயகாந்தும் அண்ணன் தம்பின்னு சொல்வீங்க போல இருக்கே.
நான் என்ன உன்கிட்ட கேட்டேன், நீ என்கிட்ட என்ன கேக்குற? இது ரெண்டுத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? ரெண்டும் எங்கேயா ஒண்ணுபடுதா?
தெரியுதுல, ஒண்ணு இல்லைன்னு தெரியுதுல்ல. அதே மாதிரிதான் புளி குழம்புலயும் கத்திரிக்காய் குழம்பு வேற, முருங்கைக்காய் குழம்பு வேற, ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்க்காதீங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா தான் வச்சது. ம்ம்.
ஏண்டி உனக்கு சமைக்க தெரியலன்ற காரணத்தை மறைக்கிறதுக்கு இது மாதிரி புளிக்குழம்பா வச்சு காயை மட்டும் மாத்தி மாத்தி போட்டு என்னை இது பண்ணிட்டு இருக்க. இன்னொரு முறை இப்படிலாம் சொல்லாத. அதுவும் இது மாதிரி ட்ரெஸ் எல்லாம் பண்ணின்னு வந்து நிக்காத, அது ரொம்ப சகிக்கல எனக்கு.
இருங்க, நாளைக்கு பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு தரேன்.
ஐயோ பாவக்காவா?